அங்கே இருக்காதுங்க, கூட இருக்கு.
நண்பர்களை பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு பெரிய நண்டுன்னு சொல்லிட்டு பாதாள காட்டுக்குள்ளே போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் வாங்க.
இழுக்கணுமாண்ணே? வெளில இழுக்கவா?
நண்டு உள்ளே இருக்கா வலைக்குள்ள?
பொறுமையா அப்படி கூடாது.
பொறுமையாக தானே இருக்கா?
பொறுமையாக தான் இழுக்கணும். நண்டு இருக்கா?
நண்டே காலி பண்ணிட்டாப்புல.
ஐயோ
கடிக்காது வாங்க.
கடிக்கும் கடிக்கும் கடிக்கும். நண்டு கடிச்சுன்னா ரத்தம் வந்துடும். ரத்தம் வந்துருங்க.
வந்துட்டு
சும்மா கிடையாது இந்த நண்டு. என்ன நினச்சிக்கிட்டீங்க? எங்கள் ஊரில் வந்து நண்டு பிடிக்குன்னா சாதாரண கிடையாது. கடிச்சின்னா உடனே ரத்தம் ரெண்டாகிடும். நண்டு பிடிக்க தெரிஞ்சவங்க தாங்க பிடிக்கலாம். எல்லாரும் பிடிக்க முடியாது நண்டு. உண்மையாலுமே நான் சீரியஸாக சொல்கிறேன்.
உண்மையாக தான் நாங்கள் பிடிச்சிருக்கோம்.
பெரிய நண்டு போல இருக்கே.
பெருசு.
ஏ ஆத்தாடி, பரவாயில்லையே.
பாருங்க எவ்வளோ பெருசு.
நண்பர்களை பாருங்கள். அலசி பொண்ணு அலசி பொண்ணு அலசி பொண்ணு.
அப்புறம் அலசிக்க.
அப்புறம் இப்போதைக்கு வந்து அண்டக்காரியாக எடுத்தோம். பெரிய நண்டுண்ணே. ம் பரவாயில்ல. ஓகே ஓகே. கையில் கடிச்சது.
கையில் கடிச்சிருக்கா?
கையில் கடிச்சிருக்கு, பரவாயில்ல. ஒரு நண்டு மாட்டிருக்கு பெருசாக.
இந்த பக்கம் இப்படி போகணும்.
ஆ சரியான ஆழத்துக்குள்ளே இழுத்துட்டு போகிறீங்க. சரியான ஆழம். நான் இதெல்லாம் அதுக்கு இந்தாண்ட எல்லாமே.
இல்லை, இப்போ எந்த பக்கம் போகணும்?